ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் மருந்துக்காக மூலிகை பறிப்பதற்காக கொள்ளிடக்கரை, அதாவது காட்டுமன்னார் கோயில் அருகில் சில கிராமங்களுக்கு போனேன். அப்போ கானாட்டு முள்ளூர் என்ற ஒரு ஊரில் உள்ள சிவன் ஆலயத்தை நான் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அருமை நண்பர் நடராஜன் அவர்களோடு நான் சென்றிருந்தேன். அது மிக அதிசயமான ஒரு சிறப்பானது. பதஞ்சலி முனிவர் வழிபட்ட தலம், அது ஒரு முக்கியமானது. அவருக்கு தனி சன்னதி இருக்கிறது. மேலும் சுந்தரரால் பாடல் பெற்ற ஸ்தலம், 276 பாடல் பெற்ற ஸ்தலத்தில் அதுவும் ஒன்று. அதுக்கு மேலே சித்திரை 1ஆம் தேதி சூரியனுடைய கதிர்கள் அந்த சிவலிங்கத்தின் மேலே படும். மேலும் சிம்ம ராசி உள்ளவங்களுக்கு நாகதோஷம் இருந்தால் அது ஒரு பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்குது. இதை விட என்னன்னா நவக்கிரகம் அங்கே இல்லை இந்த கோயிலில். ஏன்னா அந்த நவக்கிரகங்களையே வளையலாக்கி அந்த அம்பாள் கையிலே பூண்டிருப்பதால் அவங்களை பார்த்தாலே 9 நவகிரகத்தை பார்த்தது போல அந்த ஒரு காட்சி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒன்று. அதாவது திருமீஞ்சூரில் அம்பாளினுடைய காலிலே கொலுசை பார்க்கும் கண்கள் இந்த கோவிலிலே அம்பாளினுடைய கைகளை பார்க்கின்ற ஒரு அதிசயம். எனவே இந்த கோயில் பக்தர்களுக்கு மிக சிறப்பானது. அவர்கள் சென்று வர வேண்டும் என்பதற்காகவே அன்று எடுத்த வீடியோவை இப்போது காணொளியாக்கி உங்கள் முன் படைக்கின்றேன். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், செல்லும் வழிகளை கேளுங்கள், நான் வழிகாட்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன். எவ்வழி நல்வழி அவ்வழி நம் வழி. அம்மா, பாடல் பெற்ற இந்த ஸ்தலத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இங்கே பெரியய்யா இந்த கோயிலை பற்றிய நிறைய விஷயங்கள் சொல்லுவார்னு கேள்விப்பட்டோம். அவர் இப்போதைக்கு இல்லை. அவரோடவே இருந்து நீங்கள் அவர் சொன்ன இந்த வரலாறுகள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அபிராமின்னு உங்களை சொன்னாங்க.
இந்த ஊர் வந்து காணாட்டாம்புலியூர். இதுக்கு முன்னாடி வந்து காணாட்டு முள்ளூர் அப்படின்ற பேர்ல இருந்துச்சு. இது சுந்தரமூர்த்தி சாமி பாடல் பெற்ற தலம். அவர் இந்த கொள்ளிட ஆற்றங்கரையில நின்று பார்க்கும்போது சிவலிங்கெல்லாம் முள்ளு போன்ற தெரிந்ததுனால காணாட்டு முள்ளூர். அங்கிருந்து ஒரு பாட்டு வல்வாய மதிமிளிரும் என்ற பாடல் பெற்ற தலம். சிம்ம ராசிக்கு நாகதோஷ பரிகார தலமாக இருக்கு. சித்திரை 1ஆம் தேதி சூரிய ஒளி வந்து சாமி பதஞ்சலீஸ்வரர் சாமி மேல படும். இந்த சாமி பேர் வந்து அம்புசாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ பதஞ்சலீஸ்வரர். பதஞ்சலீஸ்வரர் முனிவர் வந்து தபசு பெற்ற இடம். நடராஜர் 2 முறை காட்சி கொடுத்த தலம் பதஞ்சலீஸ்வரருக்கு. வந்து அம்புசாட்சி வந்து வளையலா கையில போட்டுருக்காங்க.
பெயர் இருக்கா குளத்துல?
அம்புசாட்சி வந்து நான் 9 கோள்களையும் கையில வளையலா போட்டிருக்கனால இங்க நவகிரகணங்கள் கிடையாது.
அப்படியா?
ஆமாங்க, அதனாலதான் கோல் வளைக்கம்மை.
அதான் கோல் வழக்கு.
ஆமாங்க, அம்பாள் பேர் வந்து அம்புசாட்சி.
அம்புசாட்சி அப்புறம் கோல் விளக்கையம்.
சுத்திட்டோம்.
இல்ல, நந்தவனம் அந்த சைடு இருக்கு.
கோயிலை பிடிங்க. அப்படியா? அப்படியே கொஞ்சம் அந்த இதெல்லாம் பிடிங்க.
ஆ.
இங்க வர முடியாது. இந்த காண்டா அந்த முள்ளு இருக்கு பாருங்க. என்ன முள்ளு? காண்டா காலில் குத்துல எரிமுள்.
இல்லையா?
ஆமா ஆமா, காண்டா முள்ளு.
இது நிலங்களெல்லாம் இருக்கா?
ஆ, அதெல்லாம் நிறைய இருக்கு.
இது பிரைவேட்.
இதை நீங்கள் எடுத்துட்டீங்க. ஃபுல்லாகவே எடுத்துங்க. ஒரு பக்கம் பக்கமாக இருக்கு இல்லையா?
ம்.
ஆ, எடுங்க. ரைட். நம்ம சொல்லி தான் சொல்ல போகிறோம். பரவாயில்லையே இன்னைக்கு. என்ன பாருங்க, தேயினல் பொன்மலை கோமான் தன்பாவை ஆட்டத்தான். ஏன் எடுத்தீங்க?
பைரவர்.
பைரவர்.
இது வந்து
எடுத்துக்கோமா. சும்மா பார்த்துக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் குபேரலட்சுமி தனதாரிணி தனாகர்ஷண்யே சுவாக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் குபேரலட்சுமி தனதாரிணி தனாகர்ஷண்யே சுவாக. ஓம் ஸ்ரீ
விஷாலாட்சி. நல்லா கவனமா படிக்கணும்.
ஆ.
அப்படி எடுத்துக்கப்பா. கோயிலை பற்றியும் சொல்லணும், அதுக்காக. பண்ணுங்க.
இதுங்களா கல்வெட்டுகள்.
எல்லாருடைய சிவனே போற்றி, எல்லாருடைய இறைவா போற்றி.
லோகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சப்தநாதர் முப்பான குஞ்சரம பரமசித்தர் முத்துக்குமார் நந்திதேவர் கோரக்கர் பதஞ்சலியார் திருமூல இடைக்காடர் சண்டிகேசர் பாதத்துக்கு ஆதியான உலகம் சாமி கிரியா பாபா சீரடி பாபா கிரியா பாபா காப்பு ஆ பண்ணிட்டு.
போற்றி எம்பெருமான் போற்றி. நம சிவாய நம சிவாய நம சிவாய. பொன்னம்பலம் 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 பொன்னம்பலம். பதஞ்சலி குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம். எல்லா ஜீவராசியும் இன்பற்று வாழ்க வாழ்க வாழ்க. சிவா சிவா சிவா.
இந்த ஊருக்கு எப்படி வரணும்?
இந்த ஊருக்கு கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டம் கானாட்டாம்புலியூர் கிராமம். முட்டம் காட்டுமன்னார் கோவில் வந்து அங்கேருந்து நீங்கள் முட்டம் வந்து இந்த ஊருக்கு பஸ்ஸு கிடையாது. நீங்கள் முட்டம் வந்து அங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து தான் இங்கே வரணும்.
இப்போ சிறப்பாக சொன்னீங்க. இங்கே பதஞ்சலி முனிவர் வந்து பூஜை பண்ண இடம் அதுதான்.
பூஜை பண்ணலாம்.
ஆமாம்.
ஆமாங்க.
பதஞ்சலி முனிவர் கொள்ளிடக்கரையில இருந்து வந்து பார்த்துருக்கார்.
ஆமாம்.
ரொம்ப அற்புதமான அது. சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பெற்றது.
பாடல் போட்ட தலம்.
ஒரு பாடல் பெற்ற தலம் 276ல் இதுவும் ஒன்றுன்னு
ஆமாங்க.
ஆமாம். இங்கே எல்லா
ஆ.
தெரிஞ்சுக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி.
பூஜையும் நடக்கும்.
ம்.
ஆனி திருமஞ்சனத்துக்கு தேர் திருவிழா உண்டு.
நவகிரகம்
ஓ.
நவகிரகங்கள் கிடையாது. 9 நவ.
ஆ.